ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அடிச்சதுனால வந்து நம்ம மல்லி இருந்துட்டு நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து கிளம்புறேன், என்னை யாரும் வந்து தடுக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து யார் வந்து வந்து உரிமை கொடுத்தது என்னை வந்து அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அதே அந்த இடத்துல வந்து நான் வந்து திரும்ப உங்கள் மேலே வந்து கையை வச்சிருந்தா நீங்கள் வந்து சும்மா இருந்திருப்பீங்களா? இதுவே வந்து ஒரு பொம்பளைன்றதுனால தான் நீங்கள் வந்து என்னை வந்து தைரியமாக வந்து அடிக்கிறீங்க, இதுவே வந்து நான் வந்து அடிச்சிருந்தா நீங்கள் வந்து சும்மா இருந்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு செம்ம கோவமாக வந்து அந்த இடத்த வந்து நான் வந்து இந்த வீட்டை விட்டு வந்து கிளம்புறேன், ஏதோ வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்கேன், உங்ககிட்ட வந்து அக்கப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் வந்து நான் வந்து கேட்டுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நீங்கள் வந்து என்னன்னாலும் வந்து பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு நான் வந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேக்கெல்லாம் வந்து மேலேருந்து தூக்கிட்டு வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து என்னை வந்து யாரும் வந்து எங்கேயும் வந்து தேடக்கூடாது, நான் வந்து எங்கேயோ ஒன்று போகிறேன், எப்படியோ ஒன்று வாழ்கிறேன், எப்படியோ ஒன்று வந்து சாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு கிளம்புறாங்க. இதுதான்டா வந்து சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியும் வந்து ஓகே அவங்க ரெண்டு பேரும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்து இதுலேயே வந்து தெரிஞ்சு போச்சு நம்ம விஜயோட முழு சப்போர்ட் வந்து முழு பாசமும் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா மேலே தான். அதனால தான் நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து பலார்னு வந்து நடு ரோடுன்னு கூட வந்து பார்க்காம பலார்னு வந்து அடித்தார். சரி ஓகே, அப்படி வந்து அடித்தவர் வந்து என்ன பண்ணார், மல்லிகிட்ட வந்து சமாதானம் வந்து பேசுறதுக்காக வந்து வராரு. வீட்டில் வந்து பேசுறதுக்கு வந்து வாயை வந்து திறக்கிறாரு. மல்லி மல்லி சாரி மல்லி சாரி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கெஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் இருந்தாலே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு நீங்கள் யாருங்க வந்து என்னை வந்து மல்லின்னு சொல்லி வந்து கூப்பிட்றதுக்கு, உங்களுக்கு வந்து நான் வந்து வேலைக்காரியாக தானே வந்து இந்த வீட்டில் வந்து ஜாயின் பண்ணேன், நீங்கள் அதே மாதிரி வந்து வேலைக்காரியை வந்து வேலைக்காரி மாதிரியே தானே வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க இது நாள் வரைக்கும், என்னை வந்து ஒரு நாளாச்சும் வந்து நீங்கள் வந்து மனைவியை வந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து மல்லி செம்ம ஃபோர்ஸாக வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து தப்பு. விஜய் பண்ணது ஒரே ஒரு தப்பு தான், மேலே பொண்ணு மேலே கையை வச்சுட்டாருங்க, மொத்தமாக வந்து முடிஞ்சிருச்சு. அதுவும் பொண்ணு மேலேனா கூட பரவாயில்ல, மனைவி மேலே மனைவியை வந்து போட்டு பலாருன்னு அடிச்சிட்டாரு. அவ்வளோதான், அவங்க வந்து சும்மா இருப்பாங்களா? நானும் வந்து உன்ன மாதிரி தானே வந்து வந்திருக்கேன், அதுவும் நான் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன், உங்கள் அம்மா எங்கள் அம்மா வீட்டெல்லாம் வந்து விட்டுட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து வந்திருக்கேன், அதுவும் உங்கள் வீட்டில் வந்து இருக்கேன், எனக்கெல்லாம் வந்து குடும்பம் இருக்காதா, ஃபேமிலி இருக்காதா, அது இருக்காதா, லொட்டு இருக்காதா, லொஸ்கு இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே வந்து விஜய் மேலே வந்து போட்டு வந்து தீனி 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 திணி திணிக்கிறாங்க. ஐயோ ஐயப்பா, நீ வந்து விஜய் பாவனி விஜய் ஏதோ வந்து குழந்தை வந்து காணுமே அப்படின்ற ஒரு கோவத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் நீ வந்து நடு ரோடுன்னு கூட வந்து பார்க்காம குழந்தைய கூட ஒழுங்காக வந்து பார்த்துக்க முடியாதாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த கோவத்தில் வந்து அரைஞ்சிட்டீங்க. அதை வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பெருசாக வந்து நினச்சிக்கிட்டாங்க. அதே வந்து பழைய மல்லியாக இருந்தால் அதை வந்து பெருசாக வந்து எடுத்து இருந்துக்க மாட்டாங்க தான். ஆனால் இப்போ வந்து இருக்கிறது வந்து உங்களை விட்டு வந்து பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் வந்து மல்லிக்கு வந்து கேட்கவே கேட்காது, பிடிக்கவும் பிடிக்காது. அப்படி வந்து இருக்கும்போது நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும்? கண்டிப்பாக வந்து மல்லி வந்து இந்த வீட்டை விட்டு வந்து கிளம்புறேன்னு சொல்லி சொன்னாங்களா, போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையை கழுவிட்டு வந்து விடுவீங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கெஞ்சிக்கிட்டு மல்லி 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 மல்லின்னு கெஞ்சிக்கிட்டு இருந்தா அவ வந்து என்னதான் பண்ணுவாங்க? அவ்வளோதான், தலை மேலே தலை வரைக்கும் தான் வந்து உட்கார முடியும். அதுக்கு மேலேயும் வந்து ஏற்றி உட்கார வச்சுக்கிட்டு இருந்தால் உங்களுக்கு தான் வந்து ஆபத்து. போட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுருங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இங்கே என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.